கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை பிரசங்கி 7வது அதிகாரம் 8வது வசனம். பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சுபாவங்களில் ஒன்று பொறுமையை காத்துக்கொள்வது. கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு தானாக முந்திக்கொண்டு எதுவும் செய்யாமல் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பொறுமையாய் இருந்தார். தேவனுடைய வேளை வந்தபோது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். சிலுவையில் அடிக்கப்படும் முன்னர் கூட தேவ சித்தம் நிறைவேறும்படியாக பொறுமையாக இருந்தார். அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உன்னதத்திலே தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்வில் நெருக்கடியான சூழ்நிலைகளில் பொறுமையை காக்க வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறார். பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று இந்த வசனத்தில் சொன்னது போல நாமும் உத்தமர்களாய் நடப்போம். கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்பதை அறிவோம். நாங்கள் பெருமை உள்ளவர்களாய் இல்லாமல் பொறுமையோடு நடக்க கிருபை தாங்க. நாங்கள் கோபத்திலோ எரிச்சலிலோ அல்லது வேறு தூண்டுதல் காரணமாக பொறுமையை காத்துக்கொள்ளாமல் நடந்திருந்தால் எங்களை மன்னியுங்க. உம்முடைய பொறுமையை எங்களுக்கு கற்றுத்தாங்க. உண்மையும் உத்தமமாக எல்லா காரியங்களிலும் பொறுமையுடன் நடக்க ஞானத்தை தாங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.